எளியோருக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி வழங்குங்கள், சிறுமையுற்றோருக்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள். திருப்பாடல் 82 3வது வசனம். சங்கீதம் 82 3வது வசனம். அன்னை தெரேசாவுக்கு முன்னோடியாக இருந்து தமிழகத்திலே சிறப்பான பணிகளை செய்தவர் வந்து கார்மைக்கேல் அம்மையார். அவங்க இவங்க வந்து டோனாவூரை மையமாக வைத்து இவங்களுடைய பணியெல்லாம் இருந்தது. இந்த குழந்தைகள் மத்தியில, அதாவது திக்கற்ற ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இவங்க அன்பு கரம் நீட்டி அவங்கள வந்து அழகாய் வழி நடத்தினாங்க. நட்சத்திர கூட்டம் அப்படின்னு ஒரு ஸ்தாபனத்தை நிறுவி அநேக குழந்தைகளை அந்த இடத்துல வச்சு என்ன செய்தாங்கனாக்கா, அவங்களுக்கு உணவு, ஒரே மாதிரியான உடை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு கல்வியை கொடுத்து அவங்கள வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தை கொண்டு வந்த பெருமை எமி கார்மைக்கேல் அம்மையாருக்கு வந்து சேருங்க. அவங்க தான் வந்து அழகாய் யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறாங்களோ இந்த திக்கற்றவர்களை எல்லாம் அவர்கள் ஆதரித்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதம் இன்னும் சாகலன்றது இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயம்புத்தூர்ல கலெக்டரா இருந்தவங்க அர்ச்சனா பட்நாயக். அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா, அந்த பகுதியில பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் போன்ற இடங்களெல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற 12 பேரை அவங்க தெரிவு செய்து அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அப்படின்னா அதான் வேலை கிடைக்குமான்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசு பணியே கொடுக்குறாங்க. எளியவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, கல்வி அறிவை மறுக்கப்பட்டவங்களுக்கு, இப்படிப்பட்டவங்களாம் வாழ்க்கையில உயர்த்துறாங்க. அப்போ ஏதோ நன்மை செய்கிறவர்கள் ஆங்காங்க இருப்பதனால தாங்க இந்த உலகம் இன்னும் நிலைச்சு நிக்குது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட எளிய மக்கள், திக்கற்றவர்கள் அவங்க வாழ்க்கையில ஏற்றம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பாடுபட்டு உழைத்தார். அவர் செல்லுமிடமெல்லாம் மக்களை வழி நடத்தினார். அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வை கொடுத்தார். எப்படி வாழ வேண்டும் என்று இயேசு கற்றுக் கொடுத்தார். அப்படி என்றால் இந்த லெந்து காலத்துக்குள்ளாய் பயணித்திருக்கிற நாம ஒருவேளை நம்ம கண் முன்பதாக திக்கற்றவர்கள், ஏழைகள், தனிமையாக்கப்பட்டவர்கள், அனாதைகள் இப்படி யாராவது நம்ம கண்டால் அவர்களுக்கு நாம் உதவிக்கரம், நேசக்கரம் நீட்ட நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி என்றால் எளியவர்களை நாம் ஏற்றுக்கொள்வோமா? திக்கற்றவர்களுக்கு நாம் ஆதரவு கொடுப்போமா? இந்த மாதிரி ஆண்டவர் இயேசுடைய அறப்பணிகளை செய்வதற்கு நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, திக்கற்றவர்களையும் எளியோரையும் நாங்கள் ஏற்று அன்பு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.